வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே, உலகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் அன்றைய தினம் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் கார்த்திகை மாதம் 21ஆம் நாள் 6/12/2024 வெள்ளிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இந்த வெள்ளிக்கிழமை என்று இருக்கக்கூடிய விசேஷங்களை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விரிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் சுக்லபக்ஷ ஷஷ்டி விரதம். அதாவது இந்த சுக்லபக்ஷ ஷஷ்டி விரதம்னாக்கா எதுக்காக இருக்கும் அப்படின்றத நம்ம சேனலில் விரிவாக விளக்கமாக போட்டிருக்கோம், அதை பார்த்துங்கோ. ஆகவே அனைவரும் இன்றைய தினம் விரதம் இருந்து உங்களது அருகாமையில் உள்ள வள்ளி தேவ சேனா சுப்பிரமணியேஸ்வர சுவாமியினுடைய ஆலயத்திற்கு சென்று அங்கே ஸ்ரீ முருகப்பெருமானுக்கும் பாலதண்டாயுதபாணி சுவாமிக்கும் தாங்கள் அர்ச்சனை செய்துவிட்டு வள்ளி தேவசேனா சுப்பிரமணியேஸ்வர சுவாமியுடைய திருப்பாதங்களை சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து கொள்ளுங்கள், பிரார்த்தனையும் செய்து கொள்ளுங்கள். இவ்வாறு செய்து கொள்வதால் தங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சாத் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியேஸ்வர சுவாமியுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசையும் தாங்களுக்கும் தங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் நிச்சயமாக கண்டிப்பாக கிடைக்கும். இரண்டாவதாக இன்றைய தினம் சிரவணம். சிரவணம்னாக்க திருவோணம் நட்சத்திர விரதம். இந்த திருவோண நட்சத்திர விரதம் எல்லாருமே இருக்கணும். காரணம் என்னென்னா, இந்த திருவோண நட்சத்திரத்தில் தான் சாட்சாத் வெங்கடேச பெருமாள் அவதாரம், நாராயண பெருமாள் வெங்கடேச பெருமாளாக அவதாரம் எடுத்த நாள்.
ஆகவே அனைவரும் இன்றைய தினம் விரதமிருந்து சாட்சாத் ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மூன்றாவதாக இன்றைய தினம் காலை முதல் மாலை 4:52 வரை மரணயோகம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் மாலை 4:52 வரை நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆனால் அதே சமயம் மாலை 4:52 மேல் தாராளமாக அனைத்து வித செயல்களையும் எவ்வித தங்கு தடையின்றி கண்டிப்பாக செய்யலாம். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வெள்ளிக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி கார்த்திகை மாதம் 21ஆம் நாள். ஆங்கில மாதம் தேதி டிசம்பர் மாதம் 6/12/2024. சூரியோதயமானது காலை 6:21. அயனம் தட்சிணாயினே. ருது சரத் ருதௌ. மாசமானது கார்த்திகை மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது பஞ்சம்யாம் பஞ்சமி திதி 12 நாழிகை 18 வினாடி காலை 11:16 வரை. அதன் பிறகு ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. இன்றைய சிராத்த திதியானது ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக சூரிய வம்சாவளிகள், அதாவது சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது கார்த்திகை மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. தாங்கள் அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ கார்த்திகை மாதம் சுக்லபக்ஷ ஷஷ்டி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த, அதாவது சந்திரவம்சாவளிகள், சந்திர வம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது ஆக்ரஹாயண மாசே மார்கழி மாதம் தனூர் மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. தாங்கள் அனைவரது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ தனுர் மாதம் மார்கழி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை சஷ்டி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் நாம் அனைவரது குடும்பத்திலும் இறந்தவர்கள் அவர்கள் இறந்த அந்த தினத்தில் அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் மட்டும்தான் வருஷா வருஷம் இந்த பித்ருகர்மாக்களை செய்ய வேண்டும். அப்படி செய்தோமேயானால் நாம் அனைவருக்குமே நமது பித்ருக்கள் முன்னோருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்றோ அந்த நொடியிலே இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் இந்த பித்ருகர்மாக்களை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதையும் மீறி நாம் செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் பித்ருக்கள் முன்னோர்களுடைய தோஷமானதும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளுக்கும் வந்து சேரும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான். இன்றைய வாசரமானது பிருகுவாசரே, கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது சிரவண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், 26 நாழிகை 17 வினாடி, மாலை 4:52 வரை. அதன் பிறகு சிரவிஷ்டா நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே, பூலோகம் முழுவதுமே கார்த்திகை மாதத்தில் சிரவண நட்சத்திரம் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால் ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, அவரவர்கள் ஜனனமெடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கின்றதோ அந்த நட்சத்திரம்தான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் நாம் அனைவரும் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். அப்படி நாம் கொண்டாடுவோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு சுப பலன்களானது நிச்சயமாக நம்மை வந்து சேரும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது. காரணம் என்னவென்றால் அதையும் மீறி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு அசுப பலன்களானது நம்மை வந்து சேரும். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் மாலை 4:52 வரை மரண யோகம், அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய விசேஷம் என்னவென்றால் சுக்லபக்ஷ வளைபிறை சஷ்டி விரதம், சிரவணம் திருவோண விரதம். இன்றைய ராகு காலமானது காலை 10:51 முதல் பிற்பகல் 12:21 வரை. யமகண்டமான பிற்பகல் 3:21 முதல் 4:51 மாலை 4:51 வரை. குளிகை காலமானது காலை 7:51 முதல் 9:21 வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் மாலை 4:52 வரை மரணயோகம் நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் மாலை 4:52 வரை நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம்.
சந்திராஷ்டமம். ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 5:10 முதல் காலை 11:01 வரை சந்திராஷ்டமம். ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 11:01 முதல் மாலை 4:52 வரை சந்திராஷ்டமம். புனர்வசு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 4:52 முதல் இரவு 10:37 வரை சந்திராஷ்டமம். புனர்வசு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 10:37 முதல் பின்னிரவு சனிக்கிழமை என்ற அதிகாலை 4:12 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.